அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, சரியாக 5:32 மணிக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அமாவாசை நிகழக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்துங்க. இந்த மாற்றம், இந்த தாக்கம், இந்த கிரக நிலைகளில் ஏற்படக்கூடியது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் அமாவாசை தினம், அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தினாலும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை அது உருவாக்க போகிறது, அவர்களுக்கு இந்த கிரக நிலை மாற்றங்கள் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலையில் இருக்குமா, என்ன மாதிரியான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும், என்ன மாதிரியான துரதிருஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி நல்ல நண்பர்களுடன் பழகுவது நன்மை அளிக்கும். இடைவிடாத பணியின் காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். புலால் உண்பவர்களுக்கு அஜீரண தொல்லைகள் எழலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத தன வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பக்தி பிரசரங்கள் கேட்கறதுல ஆர்வம் உங்களுக்கு ஏற்படலாம். புதிய வியாபார தொடர்புகள் மூலமாக லாபம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்களை அடைவீங்க. புண்ணிய ஸ்தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு பாசமிக்க உறவுகளை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி வேலையில சுணக்கம் ஏற்படுவதன் காரணமாக பண வரவுகளில் சில நேரங்களில் தாமதம் ஏற்படதா செய்யும். சிலருக்கு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களின் உதவியால் எதிர்பாராத காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக முடிய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்கும். புதிய வியாபார தொடர்புகள் லாபத்தின் சதவிகிதம் அதிகரித்து காணப்படும். கோபத்தால காரியங்கள் கெடலாம். அதனால் கோபத்தை அடக்குவது ரொம்ப நல்லது.
தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க தான் செய்யும். அதனால பிறரிடம் கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாக செய்யும். சிலருக்கு அரசு வகைகளில் தொல்லைகள் ஏற்படலாம். பணி புரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் கெடுபிடியால் மனக்குழப்பங்கள் ஏற்படதான் செய்யும். சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைத்து புகழும் பெறுவீங்க. அதே சமயம் வியாபாரத்துல வங்கி உதவியுடன் திட்டமிட்டபடி புதிய விரிவாக்கங்கள் செய்து முடிச்சிடுவீங்க. அதன் காரணமாக வருவாய் ஓரளவு அதிகரித்து காணப்படும். மேடை பேச்சாளர்களுக்கு தங்கள் வாக்கு வன்மையால் வருமானம் அதிகரிக்கலாம். பெண்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்ப்பாங்க. நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பிறரிடம் கோபத்தால் துர்வார்த்தைகள் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர்களிடம் விரோதம் ஏற்படாமல் இருக்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. இக்கட்டான சூழ்நிலைகளில் பிறரிடம் கடன் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம். வேலை விஷயமாக அரசிடமிருந்து எதிர்பார்த்த தகவல்களும் விரைவில் வந்து சேரும். அதே மாதிரி விருந்தினர்களுடன் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அரசு ஆதாயங்களால் தொழில் வழியில முன்னேற்றம் ஏற்படும். இன்ப பயணங்களால் சந்தோஷம் பெருகும். நண்பர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது. பெரியவர்கள் நல் வார்த்தைகளை கேட்டு ஞானம் பெறுவாங்க. பயணங்களில் முன்பதிவு பிரச்சனைகள், வசதியற்ற நிலைகளால் இடையூறுகள் அப்படின்னு அவதிப்பட நேரலாம். அதே மாதிரி வணிகர்களுக்கு தர்ணா, கடையடைப்பு போன்ற பிரச்சனைகளால் தொழிலில் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக வருமானம் குறையக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சிலருக்கு கட்டுக்கடங்காத செலவுகள் காரணமாக கடன் தொல்லைகள் எழ ஆரம்பிக்கும். பண விஷயம் பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறப்புகளிடையே ஒற்றுமை நிலவும். சமையல் அறையில பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க, ரொம்ப நல்லது, அவசியமான ஒன்று கூட அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளை பாசத்தால மன உளைச்சல் ஏற்படத்தாங்க செய்யும். சிலருக்கு மகான்களினுடைய சந்திப்பால மனம் மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும். சிலருக்கு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். நல்ல நண்பர்களினுடைய சேர்க்கை உங்களுக்கு உருவாகும். நற்காரியங்களில் ஈடுபடுவீங்க. நேர்த்தியாக உடை அணிந்து இந்த காலகட்டத்தில் விருந்து கேளிக்கைகளில் நிகழ்ச்சிகளில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியினுடைய உச்சத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பும் சிலருக்கு அமையப்படுகிறது. அதே மாதிரி வீட்டில் சுப காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோலாகலமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அரசு பணியாளர்களினுடைய அயராத உழைப்பை கண்டு உயர் அதிகாரிகள் பாராட்டுவாங்க.
புது புது தொழில் தொடர்புகள் ஏற்படலாம். அதன் காரணமாக தொழில லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. சில பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்கவும் நேரிடலாம். நல்லோர் தொடர்பால நன்மையே நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அரசால ஆதாயங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் தொல்லைகள் ஏற்படாமல் இருக்கலாம். அதே மாதிரி கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கொஞ்சம் கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகும். மன மகிழ்ச்சி, பகையை வெல்லக்கூடிய திறன் ஆகியவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வாகன, அதாவது உயர் வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கலாம். வீடு, மனை ஆகியவை வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. பூரண சயன சுகம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கும். தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். வீட்டில் மனைவியிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பக்தி கதைகள் கேட்கிறது, ஆன்மீகவாதிகளின் தரிசனத்தால மன அமைதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படலாம். நல்லோர் சேர்க்கையால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லோர் சேர்க்கையாலும் பந்தங்கள் வருகையாலும் உற்சாகம் பொங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு பணியாளர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழில் எதிர்பார்த்தபடி பல வழிகள்லையும் தனவரவு அதிகரிக்கும். முழு மூச்சுடன் ஈடுபடக்கூடிய வேலைகளில் புதிய சாதனைகளை படைப்பீங்க. மனதிற்கினிய பெண்களால் மகிழ்ச்சி, முயற்சிகளில் வெற்றி போன்றவற்றால மனம் மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியவர்கள் ஆசையும் மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் புதிய நண்பர்களால நன்மையும் ஏற்படும். மாணவர்களுக்கு விளையாட்டு, டிவி ஆகியவற்றால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படலாம். கவன சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆழ்ந்து கவனமாக படித்தால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை உங்களால் பெற முடியும். சிலருக்கு எதிர்பார்த்தபடி நல்ல இடமாற்றங்கள் உருவாகலாம். இந்த நாட்களில் வீட்டில் கேளிக்கைகள், பிறந்த நாள் விருந்துங்கள் அப்படின்னு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் பெறுவதில் எந்தவித சிக்கலும் ஏற்படாது. தூர தேசத்தில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வர மனமகிழ்ச்சி உருவாகும். அதே நேரம் நெருங்கிய நண்பர்களுடனான தேவையற்ற பகையால் பிரச்சனைகளும் ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி தனவரவுகள் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. வந்த பணத்தை ஆன்மீக காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்வீங்க. வீட்டில் அமைதியை நிலைநாட்ட வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனமாக இருந்தால் பணம் உடைமைகளை தவிர்க்கலாம்.
உங்களுக்கு தொழிலில் புதிய கொள்முதல் மூலமாக அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும். புதிய வாகன யோகமும் ஏற்படலாம். தீர்த்த யாத்திரையும் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வெகு நாட்களுக்கு பிறகு வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களுடன் சினிமா, டிராமா அப்படின்னு போகிறதுனால மனம் மகிழ்ச்சி அடையும். ஞானிகளின் அருளால் நல்லதே நடக்கும். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்தால் எதிர்பார்க்கக்கூடிய பணி உயர்வுகள் எளிதாக கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை உருவாகலாம். மாணவர்கள் உங்கள் கடின உழைப்பால கல்வியில் நல்ல தேர்ச்சி அடைவாங்க. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கப்பெறும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சேவைகள் மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். அத்துடன் நல்ல பாராட்டையும் பெறுவீங்க. உயர் அதிகாரிகளின் நட்பால ஆதாயமும் பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் புது புது மாற்றங்களால் வருமானம் அதிகரித்து காணப்படும்.